ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடைகளின் விலைகள் அப்புறம் அதனுடைய கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் வந்து ஒரு அஞ்சு கூடைகள் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் உங்ககிட்ட போ காட்டுற வீடியோஸ், அதாவது நான் போ வீடியோவில் என்னென்ன கூடைகள்லாம் மேக் பண்ணியிருக்கனோ அது அத்தனையுமே நான் வந்து சேல்ஸ்க்காக தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் யார் வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மல் பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ்கட் கூடை, சரிங்களா? ரெண்டு கலர் காம்பினேஷனில் நான் வந்து இந்த கூடையை மேக் பண்ணியிருக்கேன். கைப்பிடியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க்குமே ஃபினிஷாக நீட்டாக தான் இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம கைப்பிடி ஆரம்பித்த இடம். ஸோ இது வந்து ஃபினிஷ் பண்ண இடம், ஓகேங்களா? பாருங்கள், ஃபினிஷ் பண்ண இடம். இதுவுமே நீங்கள் வந்து குழந்தைங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து லஞ்சு பேக்குக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கொடுத்து விடலாம், சரிங்களா? காய்கறி திங்ஸ் வாங்குறதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா மல்டிபிள் பர்ச்சேஸ்க்கும் நம்ம வந்து தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ராமர் க்ரீன் அண்டு ரோஸ், சரிங்களா, லைட் ரோஸ். அதே மாதிரி இது வந்து நார்மல் ஒயரில் தான் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். கிளாஸ் ஒயர்லாம் கிடையாது. நான் போட்டிருக்க அத்தனை கூடையுமே நார்மல் ஒயர் தான், சரிங்களா? ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து காட்டு வேலைக்கு போகிறவங்க தான் எங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒயர் தான் வந்து கொஞ்ச நாள் நல்லா கலர் வந்து ஷேட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஒயருமே நல்ல குவாலிட்டியான ஒயர் தான். ஸோ அதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த கூடையோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு ரூபா, சரிங்களா? நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து வாட்ஸ்அப்புக்கு மட்டும்தான் அந்த நம்பரை நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் கால் பண்ணுனா வேறு யாருக்காவது போயிடும், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு இந்த கூடைகளில் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து என்ன இந்த டூ ஹண்ட்ரடை நீங்கள் வந்து எங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை கொரியர் பண்ணிடுவோம், சரிங்களா? கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் கூடையை வாங்கிட்டு உங்கள்கிட்ட அவங்க வந்து வாங்கிக்கிடுவாங்க, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கூடையோட டீட்டெயில்ஸு, சரிங்களா? இப்படி தான் நான் வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஃப்ரீ டெலிவரிலாம் இன்னும் வந்து அதுக்கெலாம் பிளான் பண்ணலை. ஸோ அதுக்கு கொஞ்சம் இன்னும் டைம் எடுக்கும். இப்போதைக்கு நீங்கள் வந்து கொரியர் சார்ஜு பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கூடையை பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அழகாக இருக்குது. எனக்கு வந்து இந்த கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ளூ கலர் தான். சரிங்களா? அதாவது வானவில் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, வானத்தில் இருக்கக்கூடிய நீலம். அப்புறம் பார்த்திங்கன்னா லைட் மஞ்சள், அப்புறம் பிளாக். அதே மாதிரி இந்த கூடையை மேக் பண்ணி இதையும் ஓரளவுக்கு நம்ம வந்து ரொம்ப அழகாக எடுத்து காமிக்கிறதுக்காக கொஞ்சம் ஃப்ளவர் அங்கங்கே என்ன செஞ்சுருக்கோம், ஃப்ளவரை கொடுத்து அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கைப்பிடியுமே பார்த்திங்க அப்படின்னா உள்ளே மூணு ஒயர் கொடுத்துருக்கோம். ஸோ கைப்பிடியும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒர்க்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். சரிங்களா? இதான் நான் கூடையோட கைப்பிடியை ஃபினிஷ் பண்ண இடம். ஓகேவா? கைப்பிடியுமே இதில் கொஞ்சம் ஹைட்டாக தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சின்ன கூடை அப்படிங்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் திங்ஸு கடைக்கு வாங்க போகணுன்னா கூட இதை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துகிட்டு போய்க்கலாம். சரிங்களா? இதனுடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது ரூபா. சரிங்களா? ஓகேங்களா? இந்த கலர் காம்பினேஷன் இல்லை, உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, சரிங்களா, இதே மாடலில் எனக்கு வந்து இந்த கலர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட நான் வந்து கண்டிப்பாக அதை பின்னி தருவேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நம்ம கிட்ட கூட வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கூடையோட ரேட்டை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். கொரியர் சார்ஜ் வந்து அதை நீங்கள் தான் பே பண்ணிக்கிற வாங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் யோசித்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே சைஸு இதே மாடலில், சரிங்களா, இந்த கூடையுமே எப்படி மேக் பண்ணணும், எப்படி ஒயரை கட் பண்ணணும், சரிங்களா, அது முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஃபுல் வீடியோவாக நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த கூடையுமே நான் வந்து எப்படி பின்னணும் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி நீங்களும் என்ன செஞ்சுக்கோங்க, கற்றுக்கிட்டு இதே மாதிரி என்னை போல் நீங்களும் சேல்ஸ் பண்ணணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போது இதே சிக்ஸாக் மாடலில் தான் இந்த கூடையும் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? கலர் காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன், அப்புறம் ரோஸ், அப்புறம் லைட் மஞ்சள், அப்புறம் இந்த கூடையை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த ஒயிட் கலரில் சின்னதாக ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? பேஸும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஹேண்ட்பேக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னா கைப்பிடியை இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹேண்ட்பேக்காகவும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இந்த ஒயர் கூடையை தான் நிறைய பேர் ஹேண்ட்பேக்காக யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா?
இது ரெண்டுமே ஒரே சைஸு தான், கலர் மட்டும்தான் வேறு வேறு. ஸோ உங்களுக்கு இந்த கலர் தான் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச கலரில் நாங்கள் வந்து நான் வந்து பண்ணி தருவேன். சரிங்களா? ஸோ அதனால் கலரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கல, ஆனால் இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கலரை வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும், நான் கண்டிப்பாக அதை மேக் பண்ணி தருவேன். இதே கலரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கூடையும் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கூடை. சரிங்களா? பாருங்கள், தாராளமான அகலம், எவ்வளோ திங்ஸ்னாலும் நம்ம வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம். காய்கறி வாங்குறதுக்கும் நம்ம வந்து இதை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த கூடையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ளாட்டாக வந்து இதை ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். பாருங்கள், நம்ம நார்மல் கோ கூடை பின்னுறவங்களுக்கு தெரியும், உள்ள ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம வந்து சொருகி ஃபினிஷ் பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த லைனையுமே வந்து மடக்கியிருக்க மாட்டோம், மடக்காமலே இதை வந்து நான் சொருகி ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இந்த கூடையுமே ரொம்ப அகலம், அதே சேம் கலர் தான். ஸோ சைஸ் வந்து வித்தியாசப்படும். சரிங்களா? இது தாராளமாக நீங்கள் வந்து மல்டிபிள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி வாங்கிறதா இருக்கட்டும், இல்லை இப்போ வேறு ஏதாவது உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்கு எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது திங்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் போட்டு வைக்கணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி கூடைகளில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? கைப்பிடியுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூடைன்னு இல்லை, எல்லா கூடையிலுமே நான் வந்து உள் ஒயர் கொடுத்து கைப்பிடியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். அகலத்தை பாருங்கள், ரொம்ப அகலமாக இருக்கும். இந்த பக்கம் கூட நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள், அகலம் வந்து செம்ம அகலம். சரிங்களா? செம்மையான கூடை தான், கலருமே சூப்பர் கலரு. நீங்கள் கூடைகள் வேணும் அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். எங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் பே பண்ண அடுத்த நிமிஷமே நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். இல்லை நீங்கள் வேறு கலரில் தான் கேட்குறீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பின்னிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கொரியர் பண்ணி விடுவோம். கொரியர் சார்ஜ் வந்து இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் தான் பே பண்ணணும். ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு வேளை வாங்கிட்டு ரிட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் தேவையில்லாத செலவு, எனக்கும் தேவையில்லாத செலவு. ஓகேங்களா? ஸோ அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க யோசித்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு கூடை பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு பெரிய சைஸுங்க, ரொம்ப பெரிய சைஸு. இந்த கூடையை நான் போடுறதுக்கே எனக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரிங்களா? நான் வந்து வீட்டில் ஹா வீட்டு வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க அந்த டைமில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸோ போடுவேன். சரிங்களா? பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் கூடை. நீங்கள் மார்க்கெட்டுக்கு இப்போ ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க. வீட்லேயே ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிற அளவுக்கு இன்றைக்கி நிறைய பேர் ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. ஒரு சிலர் தனி பேச்சுலர் மாதிரி சிங்கிள் ஃபேமிலியாக இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறவங்க தாத்தா பாட்டி அப்படி ஃபேமிலியாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க. ஒன் மந்த்துக்கு என்னென்ன நமக்கு மளிகை ஜாமான் தேவையோ அத்தனையும் வந்து இப்போ எல்லாருமே மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறாங்க. ஏன்னா நிறைய பெண்கள் ஆண்கள்னு எல்லாருமே வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து அப்பப்போ வாங்குறதுக்கு டைமிங் இருக்காது. ஸோ அதனால் இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் மொத்தமாகவே என்ன செஞ்சிடறாங்க, ஒன் மந்த்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே சோப்புலேருந்து எல்லா விஷயங்களையுமே மொத்தமாக என்ன செஞ்சிடறாங்க, பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கூடைகளை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் இதில் தாராளமாக வாங்கிக்கலாம். கட்டப்பையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு தான் நம்மளால் திங்ஸ் வைக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப திணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம் கம்பு கூட ஒரு சில டைமில் ஒடிஞ்சு போயிடும். அதே மாதிரி அந்த பையுமே நிறையா டைம் எனக்கே காய்கறிலாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கும்போது பிஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் நானும் கடந்து வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒர்த்து தான். ஸோ நீங்கள் இந்த கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு வித்து ப்ளூ தான். சரிங்களா? செம்ம ஹைட்டு, செம்ம யூஸ்ஃபுல். சரிங்களா? தாராளமாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஒன் மந்த்துக்கு திங்ஸ் வாங்குறவங்க, மளிகை ஜாமான் வாங்குறவங்களாம் தாராளமாக இந்த கூடையை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் வாங்கலாம். சரிங்களா? எவ்வளோ திங்ஸ் வச்சாலும் உங்களுக்கு ஐயையோ பிஞ்சிருமோ அப்படிங்கிற எந்த கவலையும் இல்லாமல் தாராளமாக நீங்கள் வந்து துணிஞ்சு இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? கைப்பிடி வந்து நான் போடலை. ஸோ இதை யார் கேட்குறாங்களோ அப்போ இதை நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், கைப்பிடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே ஓரமாக நான் வந்து வச்சுருக்கேன். சரிங்களா? இதனுடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் நான் வந்து இதை கொடுக்குறேன். சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எங்கேயுமே இது கிடைக்காது. ஸோ வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கேளுங்க. இல்லை உங்களுக்கு வேறு கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னா கூட உங்களுடைய விருப்பம்தான். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து நான் வந்து என்ன செய்வேன், உங்களுக்கு பண்ணி தருவேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். சரிங்களா? என்கிட்ட இருக்க கலர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே நாங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுருவோம். சரிங்களா? கொரியர் பண்ணிடுவோம், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து கேட்குற கலர் என்கிட்ட இருக்கணும், அது போய் நான் கடையில் வாங்கி பின்னி அப்புறம் உங்களுக்கு தரதுக்கு ஒரு டைம் எடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த கூடையை பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த கூடையை நான் தாரேன். சரிங்களா? வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கூடையை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஹேண்டிலுமே கவலைப்படாதீங்க, இதுக்கு எந்த அளவுக்கு ஒர்த்தாக கைப்பிடி போடணுமோ அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக கைப்பிடி போட்டு தருவேன். ஸோ பயப்படாமல் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நான் பின்னின கூடையோட கலர் காம்பினேஷன், சரிங்களா, அதனுடைய ரேட்டு, சரிங்களா, இதெல்லாம் பார்த்தோம்.
சரிங்களா? என்னோடய கலர் காம்பினேஷன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச பயனுள்ள வீடியோஸ் வந்து நான் நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். இந்த சிக்ஸாக் மாடலுமே நான் வந்து எப்படி மேக் பண்ணணும் அப்படிங்கிறத கூட வீடியோவாக ஃபுல் வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். இந்த கூடைகள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்களும் வாங்கிக்கோங்க. மற்றவங்களுக்கும் இந்த நல்ல விஷயத்தை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.